வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், போகி பண்டிகையில் வந்து நம்ம என்ன எரிக்கணும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நம்ம பிடிச்ச தரித்திரம் நீங்க ஒரு தாந்திரீக பரிகாரம் சொல்கிறேன் கேளுங்க. ஒரு கைப்பிடி வந்து உப்பு வந்து எடுத்துக்கணும். பதினோரு மிளகு வந்து எடுத்துக்கோங்க. ரெண்டு வரமிளகா எடுத்துக்கோங்க. நம்ம பூத்து மஞ்சள் வந்து கட்டி மஞ்சள் வந்து ஒரு மூணு எடுத்துக்கோங்க. அதை எல்லாம் ஒரு மூட்டையாக கட்டி நம்ம பதிமூணாந்தேதி வந்து தலைக்கு அடியில் வச்சுட்டு தூங்கிக்கணும். மறுநாள் காலைல போகி பண்டிகை அன்றைக்கி தீயிலிட்டு அதை வந்து கொளுத்திட்டு மூணு முறை வந்து தலையை வந்து இடது பக்கமாகவும் வலது பக்கமாகவும் சுற்றிட்டு தூக்கி போட்டு தீயிலிட்டு கொளுத்திட்டு குளிச்சிடுங்க. இப்படி செய்கிறதால உங்களுக்கு வந்து நன்மைகள் வந்து கிட்டும். பணவரவு வந்து உங்களுக்கு அதிகரிக்கும். உங்களுக்கு பிடிச்ச தரித்திரம் எல்லாம் வந்து நீங்கிவிடும். ஓகே ஃப்ரெண்ட், வீட்டில் இருக்க எல்லாருக்கும் வந்து தலைக்கடியில் வச்சு இந்த மாதிரி படுத்து தூங்கிட்டு மறுநாள் செஞ்சு செஞ்சு விடுங்க. குழந்தைங்க வந்து தூங்கினாலும் பரவாயில்ல, அதேமாதிரி சுற்றிட்டு செஞ்சு விட்டு தூக்கி போட்டுருங்க. ஹாப்பி போகி பண்டிகை ஃப்ரெண்ட்ஸ், பாய். இது செய்யக்கூட டைமிங்னு பார்த்தீங்கன்னா காலையில் போகி பண்டிகை அன்றைக்கி காலைல மூணு மணிலேருந்து நாலரை வரைக்கும் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் குளிச்சுட்டு உங்கள் வேலையை வந்து நார்மலாக பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட், பாய்.